பணிக்கு திரும்பாத ஆசிரியர்கள் மீது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். செந்தில்குட்டி, பணிக்கு திரும்பாத ஆசிரியர்கள் தொடர்பான நீதிமன்ற உத்தரவு பற்றி விரிவாக பதிவு செய்யலாம்.
சென்னை அரும்பாக்கத்தை சேர்ந்த 11ஆம் வகுப்பு மாணவன் கோகுல் ராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் அவர் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதங்களில் செய்முறை தேர்வு மற்றும் பொதுத் தேர்வுகள் வர இருக்க சூழ்நிலையில் ஜாக்டோ ஜியோ நடத்தி வரக்கூடிய அந்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் பெருமளவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தங்களுடைய தேர்வுகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. அதற்கான பயிற்சிகளும் தங்களுக்கு வழங்கப்படாத சூழ்நிலை இருப்பதாகவும் மாணவர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. எனவே ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கு ஆசிரியர்கள் கலந்து கொள்ள தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துதான் இந்த வழக்கு தொடரப்பட்டு இந்த வழக்கானது நீதிபதிகள் சத்யநாராயணன் மற்றும் ராஜமாணிக்கம் அவர்களில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் பங்கேற்றுள்ள அரசு ஊழியர்கள் தவிர்த்து ஆசிரியர்கள் மட்டும் உடனடியாக இன்று, அதாவது இன்றுக்குள் 25ஆம் தேதிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இன்று காலையிலேயே பள்ளிகளில் பல ஆசிரியர்கள் வரவில்லை என்ற காரணத்தினால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாணவன் தரப்பில் அவசர முறையீட்டை தற்போது செய்தார்கள். அந்த முறையீட்டை கேட்ட நீதிபதிகள் சத்யநாராயணன், ராஜமாணிக்கம் அமர்வானது உடனடியாக இந்த வழக்கில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுக்க முடியாது. ஏனென்றால் தாங்கள் பிறப்பித்த உத்தரவானது 25ஆம் தேதிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரு உத்தரவை மட்டும்தான் பிறப்பித்திருக்கிறோம். அதில் பணிக்கு திரும்பாத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது. தமிழக அரசு தான் அந்த வேலையை செய்ய வேண்டும். நீதிமன்றம் அதில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுக்காது என்ற விஷயத்தை அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். மேலும் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரு உத்தரவை மட்டும்தான் பிறப்பித்திருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கான நோட்டீஸிற்கு தாங்கள் தடை விதிக்கவில்லை என்ற ஒரு விஷயத்தையும் நீதிபதிகள் தெரிவித்தார்கள். எனவே இந்த விவகாரத்தில் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பாத விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எதையும் தற்போதைக்கு எடுக்கவில்லை. அதன் பதிலாக இன்று மாலைக்குள் அவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதைத்தான் தாங்கள் உத்தரவில் ஏற்கனவே குறிப்பிட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் ஒரு பணிக்கு திரும்பாத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை என்றால் அது அரசு மட்டும்தான் எடுக்கும். அதில் நீதிமன்றம் எந்த ஒரு உத்தரவுகளையும் பிறப்பிக்கவில்லை என்பதை தெரிவித்திருக்கிறார்.